நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து அவங்களால முடிஞ்ச வரைக்கும் போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. ஆனால் என்ன தான் போராட்டம் ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டே போனாலும் நம்ம விஜய்க்கு எதிராக தாங்க எல்லா எவிடன்ஸ் இருக்குது. இப்போ விஜய் என்ன பண்ண போகிறாரு, விஜயை காப்பாற்றவே முடியாதான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதம் அவகாசம் தந்திருக்காங்க. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் இந்த கேஸில் விஜய் நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிக்கலைன்னா அடுத்த செகண்ட் வெண்பா நிரந்தரமாக நிஷா மற்றும் கதிரேசன் கூட இருந்துருவாங்க. அதே மாதிரி விஜய் ஆயுசு முழுக்க ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு என்னடா, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முழிக்கிறாங்க தெரு தெருன்னு. நம்ம தேவஸ்தானம் இருந்துன்னு இதெல்லாம் இப்படியே விடக்கூடாது. மல்லி அவங்க எங்கே மல்லியோட வெண்பா அதான் ரஞ்சிதத்தோட அப்பா ரஞ்சிதத்தோட அப்பா இப்போ வந்தால் மட்டும்தான் அந்த கேஸ்க்கு எதனா ஒரு திருப்பமுனை கிடைக்கும். நம்ம போயிட்டு தனியாக கடை ஜட்ஜை மீட் பண்ணி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் பிரச்சனை ஒரு பக்கம் அதிகரிச்சுன்னு தான் போயின்னு இருக்கிறதால குறைஞ்ச பாடு இல்லை. இப்போ என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பே போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு நம்ம கேரண்டியாக சொல்லவும் முடியாது. சரி போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் அதை பேசி நம்ம எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை, யூஸ் இல்லை. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சாகணும். அதுக்காக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து தரமான சம்பவம் ரெண்டு சம்பவம் செஞ்சு விட்டுறாரு. என்னடா சம்பவம் செஞ்சாரு, அப்படி என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஒரு பக்கம் ஷாக்கிங்கே கேட்கலாம், ஒரு பக்கம் உங்களுக்கே அதிர்ச்சியா இருக்கும். அப்படி எதுவுமே பண்ணலைங்க. நம்ம கதிரேசன் பண்றது எல்லாமே ஒரே ஒரு விஷயம் தான். கதிரேசனை பொறுத்த வரைக்கும் எந்த நேரம் பார்த்தாலும் குடி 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 குடின்னு உக்காந்து இருக்காரு. ஏன்னா இப்போ அவரு ஜெயிக்க போறாரு, அதனாலே அவர் சீக்கிரம் இறந்துருவாருன்னு சொல்லிட்டு அவருக்கே நல்லாவே தெரியும். அந்த சமயத்துல நம்ம வெண்பாவுக்கு எங்கிருந்து கோவம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு திடீர்னு, டே கதிராசா என்னடா உனக்கு, எங்க அப்பாவை எப்போ பார்த்தாலும் கஷ்டப்படுத்துறியான்றதோட என் புருஷனை கஷ்டப்படுத்துறியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியடா, உன்னை என்ன உன் பொண்ணை நினைச்சா இல்லையாடா, என் பேத்தே பொண்ணை ஏன்டா கஷ்டப்படுத்துற, அதாவது உன் பேத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ யாருமா அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் பார்க்க, நான் தான்டா உன் பொண்ணு ஆவியா வந்திருக்கேன், உன்னோட அநியாயம் தாங்க முடியாம அந்த கடவுள்கிட்ட வரம் கேட்டு இறங்கி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிட்ட போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த சமயத்துல என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஐயோ என்னடா இது, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கோரமா நம்மளவே இப்படி கார்னர் பண்றாங்களே, இவங்களுக்கு நடுவில் மாட்டின்னு நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல. கடவுளே இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, இதுக்கு ஒரு எண்டு கடையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அனைத்துக்கும் முடிவு இருக்கு. ஆனா அந்த முடிவை எப்படி நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க அதை பொறுத்து தான் எல்லாமே இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நடவடிக்கை நடக்குது. சரி போனதெல்லாம் போயிருச்சு, இந்த இதுக்கு மேல இந்த பிரச்சனை இப்படியே தொடர விடக்கூடாது, இந்த பிரச்சனை சீக்கிரம் முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை முடிவு கொண்டு வருவாங்களா கொண்டு வர மாட்டாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை முடிவுக்கு வருங்க. அதுக்கான சாத்தியக்கூறு எல்லாமே இருக்கு. அப்படி இருந்தாலும் நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு இதுக்கு மேலே கதிரேசன் வீட்டில் இருக்க மாட்டாங்க அப்படின்றதா உண்மையான ஒரு விஷயம். இதனால கதிரேசன் மாறுவாரா, கதிரேசன் திருந்தி சரி ஓகே நீ போய் சந்தோஷமா உங்கள் அப்பா கூட இரு அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து வைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா நம்ம நிஷா விட மாட்டாங்க. நிஷா பொறுத்த வரைக்கும் வெண்பா பொய்யான ஒரு நடிப்பு நடிக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஆட்டத்தை குழப்பிடுவா. ஆனால் நம்ம கதிரேசன் ட்ரிங்க்ல இருக்கிறதுனால கூட்டிகிட்டு போயிட்டு மல்லிக்கிட்டே விட்டுட்டு வந்துடுறாரு. இனிமேல் என் பேத்தி நீயே பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஆழமாக அவருக்கும் பதிஞ்சிருது. வந்த அடுத்த செகண்டே நம்ம நிஷாவை ஃபாரினுக்கு அமுச்சு விட்டுறாங்க, இப்பயே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே விஷாலாம் டக்கு டக்கு டக்குன்னு, ஏன்னா காசு இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம், எப்போ வேணாலும் எது வேணாலும் கிடைக்கும், கிளம்பிடுறாங்க. இந்த கேஸை வந்து வாபஸும் வாங்கிட்டு வந்துடுறாரு. இதுக்கு மேலே விஜய் ஜெயிலில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, கேஸை வாபஸ் வாங்குறதுனால. ஐயோ என்னடா இது திடீர் திடீர்னு இப்படி நடந்திருக்கு. இந்த விஷயம் ராஜேஸ்வரி ரஞ்சிதத்துக்கு தெரியாதுங்க. அவங்க ரெண்டு பேருக்கு தெரிஞ்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் ரியாக்ஷன் எப்படி இருக்கும், என்னடா இது நாம ஒன்று நினச்சா இது ஒன்று நடக்குது, நம்மளுக்கே இந்த மாதிரி ஆப்பு வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிப்பாங்க ஒரு பக்கம் திருவிழாவுக்கு நான் போன மாதிரி. இதுக்கு தாங்க சொல்கிறது, என்னதான் நம்ம டாப்பு டக்கர் டூப்பு டூப்பராக இருந்தாலும் எல்லாமே இருக்கிற வரையும் தான், அதுக்கப்புறம் ஒன்றுமே யூஸ் ஆகாது. அதுக்கப்புறம் நாமளே ஒரு பக்கம் திரு திருன்னு முழிக்க வேண்டிய த தருணத்தில் தான் தள்ளப்படுவோமே. சரி, இவ்வளோ பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து எதுவுமே பண்ணுறது இல்லைங்க, சைலண்ட்டாக இருக்கார். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்கும் நல்லதே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மௌனமாக வராரு. வெளியே வந்து கதிரேசங்கிட்ட கையெடுத்து கும்பிட்றாங்க, உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, என் பொண்ணே வந்து சொல்லிட்டா என்ன மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே விஜயும் சொல்கிறாரு, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை மாமான்னு சொல்லிட்டு நம்ம நார்மலாக இருக்கலாம்னு சொல்லிட்டு என்னால் இருக்க முடியாது, நான் இருக்க ட்ரை பண்ணுறேன், அதுக்குள்ளே நீங்கள் எங்கே போய் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பொண்ணை தாங்கிட்டே ஒப்படைச்சிடுறாங்க. விஜயும் சந்தோஷமாக அவங்க மகளை கூட்டின ஒரு பக்கம் மல்லி கூட போய் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதே சமயத்தில் இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி செம்ம கோவத்தில் இருக்காங்க. நாங்கள் கேஸ் போட்டது என்ன, நீங்கள் என்னடானா இப்படி பண்ணிருக்கீங்களே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. கோவப்பட்டு இந்த இடத்துல பிரயோஜனம் இல்லை, அறிவை யூஸ் பண்ணணும், புத்தியை யூஸ் பண்ணணும். இந்த இடத்துல கோவப்பட தேவை, தேவசேனா இருக்கிறது, அவள் இருக்கிற வரையும் இந்த கேஸில் நம்ம ஜெயிக்கிறது கஷ்டம். அது மட்டும் இல்லாமல் எனக்கே என்னன்னு தெரியல, மாறிட்டேன், விட்டுருங்க, இதோட இந்த கான்செப்டை விட்டுருங்க, நீங்கள் விட்டாலும் நான் விட மாட்டேன், திரும்ப கேஸ் போடுவேன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி எழுந்துனாரா. அதனால ராஜேஸ்வரி ரஞ்சிதா இவங்க பேசுனது எல்லாமே நம்ம கதிரேசன் ரெக்கார்ட் பண்ணி வச்சுங்க. நீங்கள் போய் இந்த மாதிரி கேஸ் போட்டால் அடுத்த செகண்டே இது ஜெயிலுக்கு போ ஜெ நான் கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க, உங்களோட நல்லதை நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உடனே சரி என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போய் உட்காந்து இருக்காங்க. இதுக்கப்புறம் குழப்பம் வராதா, என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாதுங்க. எல்லாமே அந்த ஆண்டவன் விட்ட பாடு, ஆண்டவனோட அருளால் எல்லாமே நல்லபடியாக நடந்துடும் சொல்லிட்டு நம்ம நம்பின்னு இருக்கோம். அது போல் நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.